சூரிய கீர்த்தனைகள் ஆயிரம் என்ற தொடர் ஞான அருட்கவி பொழிவில் இன்றைய தினம் நெஞ்சோடு புலம்பல் முதல் விருத்தம் திருவாய் மின்னும் പീഡം തന്നെ സത്യ പീഡം തന്നെ നിത്യപൊരു നിത്യപൊരുളായി നമ്മം മദനെ ബ്രഹ്മം മതനെ സത്യ തരുവായ് മിന്നും சத்தியப் பீடம் தன்னை நித்திய பீடம் தன்னை நித்திய பொருளாய் நிற்கும் நித்திய பொருளாய் நிற்கும் நிற்குண பிரம்மம் மதனை நிர்குண பிரம்மம் மதனை உத்தமர் இதுதான் என்றே குரலில் சொன்னிய குரலில் சொன்ன தத்துவம் தவறவிட்டேத்துவம் தவறவிட்டே கெட்டு நெஞ்சே கரிகட்டு ஓடும் நெஞ்சே உத்தமர் இதுதான் என்றே ஓங்கிய குரலில் சொன்ன தத்துவம் தவறவிட்டே தத்துவம் தவறவிட்டே தரிகெட்டு ஓடும் நெஞ்சே வணக்கம் நெஞ்சோடு புலம்பல் எது நெஞ்சம் மனமா இருதயமா எதனோடு புலம்பல் எதற்காக புலம்பல் ஹனுமன் கிழித்து காட்டிய இதயத்தை சத்குரு பெருமான் திறந்து காட்டினார் ஹனுமன் கிழித்து காட்டிய இதயத்தை சத்குரு பெருமான் திறந்து காட்டினார் அவரை ஞாபகம் செய்திட நெஞ்சுக்கு அறிவுறுத்தலை நெஞ்சோடு புலம்பல் நெஞ்சோடு புலம்பல் ஞான பிரம்மாண்டத்தின் திறவுகோல் இரத்தமோடி இணைந்த சதையை இருதயம் என்றே புலம்பும் பித்தனுக்குதவந்த பேருண்மையான ஒன்றை சித்தத்தில் ஏற்க சிரசில் சென்பொருள் மயமாய் ஒளிரும் வித்தகப் பொருளே நெஞ்சும் வேறெதைச் சொல்வேன் மகனே நெஞ்சம் கடந்தால் மனம் மனம் கடந்தால் இருதயம் இருதயம் கடந்தால் ஈருதயம் ஈருதயம் கடந்தால் களிம்பு அணுகாத கனல் கனல் எனும் ஜோதி கடந்தால் நாதம் நாதம் கடந்தால் ஆதி ஆதிஸ்ருதி எனும் மென் அதிர்வு அதிர்வு கடந்தால் மகாஸ்ரீ இருப்பு இருப்பை உணர்ந்தால் காலம் எனும் கடவுள் நிலை காலமே நெஞ்சும் கடந்து கடந்து பயணிப்பதே ஓங்குதலுக்கான சூத்திரம் சகலமும் சித்தி பெறும் மகாஸ்ரீ சூரிய கவிராயர் அருளி செய்த சூரிய கீர்த்தனைகள் ஆயிரம் என்ற ஞான பிரம்மாண்டமான அருட்கவி பொழிவில் இன்றைய தினம் நெஞ்சோடு புலம்பல் நெஞ்சோடு புலம்பல் புலம்பலை தவிர வேறு என்ன கண்டாய் மகனே வாழ்க்கை முழுவதும் ஏக்கங்கள் எதிர்பார்ப்புகள் ஏமாற்றங்கள் வாழ்க்கை முழுவதும் ஏக்கங்கள் எதிர்பார்ப்புகள் ஏமாற்றங்கள் எல்லாம் ஒடுக்கம் எல்லாம் ஆணவம் பக்தி யோகம் ஞானம் தீட்சை என்ற உனது எல்லைகளில் எல்லாம் புலம்பல்கள் மட்டுமே பிரதானமாக பிரதானமாயிருக்கின்றது பக்தி யோகம் ஞானம் தீட்சை என்ற உனது எல்லைகளில் எல்லாம் புலம்பல்கள் மட்டுமே இருக்கின்றது காரணம் உனக்கு மன்னிப்பு கேட்கவும் வழங்கவும் நன்றிகள் சொல்லவும் ஏற்றுக்கொள்ளவும் தெரியவில்லை தெரிந்தால் நிகழ்காலம் புரியும் ஓங்குதலுக்கான சூத்திரங்கள் அதிலும் அதுவரை நெஞ்சூடு புலம்பு மகனே வேறு என்ன செய்வது எல்லாம் புலம்பல்கள்தானே